விழுப்புரத்தில் ஐக்கிய ஜனதா தளம் கட்சி சார்பில் நகர செயல் வீரர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. விழுப்புரம் தனியார் மினி ஹாலில் ஐக்கிய ஜனதா தளம் கட்சி சார்பில் மாவட்ட தலைவர் புருஷோத்தமன் தலைமையில் நகர செயல் வீரர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தீர்மானங்கள்: பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட விழுப்புரம் மாவட்ட மக்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு அரசு சார்பில் 20,000 ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும். மழையில் அதிகமாக பாதிக்கப்பட்ட இருவேல்பட்டு கிராம மக்களுக்கு வீடு சீரமைக்க வேண்டும். விக்கிரவாண்டி தொகுதியில் தேவையான மழைநீர் வடிகால் அமைத்து தர வேண்டும். விழுப்புரம் மாவட்டத்தில் போதைப் பொருட்களை விற்பனையை தடை செய்ய வேண்டும். வருகின்ற உள்ளாட்சி தேர்தலில் விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் ஐக்கிய ஜனதா தளம் கட்சி சார்பில் போட்டியிடப்படுவார்கள் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் மாவட்ட துணைத் தலைவர் ஆனந்தன், மாவட்ட அவைத்தலைவர் பாலசுப்ரமணியன், மாவட்ட கொள்கை பரப்பு தலைவர் அர்ஜுன், மாவட்ட இளைஞரணி தலைவர் கிருஷ்ணராஜ், மாவட்ட பொறுப்பாளர் கார்த்திகேயன், தகவல் தொழில்நுட்ப அணி தலைவர் புவனேஸ்வரன், மாவட்ட விவசாய அணி தலைவர் செந்தில், மாவட்ட தொழிலாளர் அணி தலைவர் ஆனந்தன், மாவட்ட OBC அணி தலைவர் சக்திவேல், மாவட்ட SC/ST அணி தலைவர் கோதண்டராயன், மாவட்ட சிறுபான்மை அணி தலைவர் இம்ரான், நகர தலைவர் மின்னல் புஷ்பராஜ், நகர துணைத் தலைவர் தேவானந்தம், நகர அவைத்தலைவர் சதீஷ்குமார், நகர செயலாளர் அரவிந்தன், நகர துணைச் செயலாளர் சதீஷ், வானூர் ஒன்றிய தலைவர் நிதிஷ்குமார், திருவெண்ணைநல்லூர் ஒன்றிய தலைவர் மாயகிருஷ்ணன், வல்லம் ஒன்றிய தலைவர் கோவிந்தன், செஞ்சி ஒன்றிய தலைவர் சதீஷ், ஒன்றிய தலைவர் பிரதீப்ராஜ், காரை ஒன்றிய தலைவர் ஆதவன், மயிலம் ஒன்றிய தலைவர் பெருமாள் மற்றும் ஐக்கிய ஜனதா தளம் கட்சி சார்பில் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். 7 green news செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் எஸ். கலைக்குமார்.